சார், பேரன்ட்ஸ் மீட்டிங் முடிஞ்சிருச்சு. என் பையனை வீட்டுக்கு கூப்பிட்டுட்டு போறேன் சார்.
வாங்கம்மா, என்ன கிளாஸ்மா?
நாங்களா சார், நாங்க மிடில் கிளாஸ் தான் சார்.
மிடில் கிளாஸா? உங்க பையன் என்ன கிளாஸ்ன்னு கேட்டமா.
ஏன் சார், நான் மிடில் கிளாஸ்னா என் பையன் மட்டும் நான் ஹை கிளாஸா? அவனும் மிடில் கிளாஸ் தானே சார்.
ஐயோ கடவுளே. ஏமா, உங்க பையன் என்ன கிளாஸ் தான் படிக்கிறான்?
ஓ, அதை கேட்டீங்களா sir? 4th standard B section, miss பேரு சித்ரா மிஸ் சார்.
சித்ரா மிஸ்ஸாமா? என்ன காரணம் தான் அழைச்சிட்டு போறீங்க?
ஒரு 2 நாளா ஒரே வயிற்று வலின்னு சொல்லிட்டு இருக்கான் சார், அதுதான் ஹாஸ்பிட்டல் போலாம்னு.
பார்த்தா அப்படி தெரியலையேம்மா.
ஏன் சார், வயிற்று வலியை பார்த்தா எப்படி சார் தெரியும்? அது வயிற்றுக்குள்ள இருக்கு. கண்ணா, உனக்கு வயிற்று வலி தானடா தங்கம்?
ஆமாமா.
பாருங்க சார்.
ஏமா, பையன் பேர் என்னம்மா?
சார், என் பையன் பேரு ஜீவன் சார். இவனுக்கு ஒரு தம்பி இருக்கான், அவன் சஞ்சய் வீட்டுல இருக்கான் சார்.
இந்த பையனோட அம்மா தானே நீங்க?
என்ன சார் கேள்வி இது? பார்த்தாலே தெரியலையா? முகச்சாடையிலேயே தெரியல.
ஹெச்எம்ட்ட சொல்லிட்டு போங்கம்மா.
சரி சார், சொல்லிட்டு போறோம். ஏய், என்னடா பெரிய சிபிஐ கணக்குல கேள்வி கேக்குறாங்க, வா போலாம்.